Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சிவன்மலை போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு போன பதிவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? நான் ஒரு கேள்வி கேட்ட முருகர்கிட்ட அதையும் சொன்னேன் இல்லைங்களா? அதாவது சிவன்மலை பெட்டியில் ஏன்பா பெரம்பு வச்சுருக்கீங்க, ஏன் பெரம்பு வைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட அங்கே உட்காந்துருக்கும் போதே அவரை பார்த்து கேட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீ பெரம்பை வச்சு எதுக்காக பெரம்பு வச்சுருக்கேன்னு தானே நான் கேட்டேன், அதையும் சொல்கிறேன். தேவையே இல்லாமல் ஏகப்பட்ட பேர் முருகர் முருகர் முருகர்னு சொல்லி என் பேரையே சொல்லிக்கிட்டு எனக்கான விஷயங்கள் செய்கிறாங்களோ இல்லையோ அவங்களுக்கான விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிறாங்க. அதை அதனால தான் அவங்களுக்கெல்லாம் புரியணும், ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு இந்த ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் பெரம்பு இந்த வருஷம் கொண்டு வந்திருக்கேன். இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்கள் திருத்திக்கல அப்படின்னா நான் அடுத்த அடுத்து இதை விட இன்னும் மேலான ஒரு விஷயத்தை தான் கொண்டு வருவேன். அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா புரியும். அதனால் யாரெல்லாம் போலியாக இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் திருந்திக்கங்க அப்படின்னு சொல்லி தான் நான் பெரம்பு கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு டொனேஷன் கொடுக்கணும், ஏதாவது ஒன்று ஒரு குழந்தைகளுக்காக ஒன்று செய்யணும், ஒரு அனாதாசிரமத்துக்கு போய் அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது செய்யணும், இல்லை ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் அங்கே இருக்கவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சா அது வந்து சரியான இடமா, அப்பேற்பட்டவங்க அங்கே இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் செய்வாங்களா, இல்லை அவங்க சுய லாபத்துக்கு அந்த பணத்தை பயன்படுத்திக்குவாங்களா அப்படிங்கிறத நல்லா யோசித்து செய்யுங்க. இன்றைக்கி நிறையா பேர் என் பேரை சொல்லிட்டு நிறைய போலி வேலைகளையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முருகா முருகா முருகான்றாங்க, பார்த்தா ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிடுறாங்க. முருகா முருகா முருகான்னு சொல்கிறாங்க, ஒரு தேவஸ்தானத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே பல விஷயங்களும் தப்பும் தவறுமா நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் எந்த நீங்கள் கொண்டு போய் பணம் கொடுக்கும்போது அது சரியான இடமா, அந்த இடத்துக்கு நம்ம பணம் கொடுத்தா அந்த பணத்தால் மக்களுக்கு உபயோகமாக இருக்குமா அப்படின்னெல்லாம் பார்த்துட்டு செய்யுங்க. இல்லையா நீங்களே ஒரு குழந்தைய தேர்ந்தெடுங்க. அந்த குழந்தை படித்து முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் அந்த குழந்தைக்கு என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. அந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய மொத்த கர்மாவும் கழிஞ்சிரும். அப்போதான் என் வரம் உங்களை முழுமையாக வந்து அடையும். அதனால் த மக்கள்கிட்ட இதை வந்து நல்லா எடுத்து சொல்லு. உனக்கு அது சொல்கிற இடத்தையும் நான் கொடுத்துருக்கேன். ஒரு காரியத்தை நேர்மையாக செய்கிற அப்படிங்கிறப்போ உன் கூடவே நான் இருப்பேன். உன்னோட எல்லா விஷயங்களுக்கும் நான் உதவிகரமாக இருப்பேன். நீ வந்து பல நல்ல விஷயங்களை எல்லாத்துக்கும் சொல்கிற, அதை தொடர்ந்து சொல்லு, நான் உனக்கு உதவியாக இருப்பேன் அப்படிங்கிறது தான் முருகர் அன்னைக்கு என்கிட்ட சொன்னது.
நீ இதை செய்யு அப்படின்னும் சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அந்த அங்கிருந்து அப்படியே அப்படி ஒரு கதவு நகர்ந்தோம்னா அந்த பரிகா பிரகாரம் வருது. அந்த பிரகாரத்தில் இருந்து பார்த்தா அப்படியே கீழே வந்து எல்லா வீடுக அந்த மாதிரி தெரியுது. இது எவ்வளோ பெரிய ஊருன்னு பார்த்தியா, இந்த ஊரில் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த அத்தனை பேர்த்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையா, என்னோட மலைக்கு கீழே இருக்காங்க, என்னையே கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்போ வேணாலும் வந்து என்னை பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லையா, எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருக்காங்களா, இந்த இந்த ஊரே வந்து எந்த வித கஷ்டமும் இல்லாமல் இங்கே இருக்கவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்களாக வாழ்ந்துட்டுருக்காங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாம் எனக்கு என் மலைக்கு கீழே இருக்காங்க, என் காலுக்கடியிலேயே இருக்காங்க அப்படின்னாலும் அவங்கவங்க கருமாக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க அவங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்குமோ தவிர, இந்த ஊரில் நான் இருக்கேங்கிறதுனால இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் சுகவாசிகளாவோ பணக்காரங்களாவோ நோய் நொடி இல்லாதவங்களாவோ திருமணம் ஆனவங்களாவோ குழந்தை இருக்கிறவங்களாவோ இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்க தான் செய்யும். அதனால் இங்கே வந்து இந்த கோவிலை சேவிச்சுட்டு போனாதான் அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், அந் அந்த கோயிலுக்கு பழனிக்கு போனாதான் அந்த விஷயங்கள் நடக்கும், திருத்தணி போனாதான் இது நடக்கும், திருச்செந்தூர் போனாதான் அது நடக்கும் அப்படின்னு முதல்ல இந்த மக்களை நம்ப வேண்டான்னு சொல்லி சொல்லு. திருச்செந்தூரில் இருக்கிற எல்லாருக்கும் எல்லா கஷ்டமுமெல்லாம் தீர்ந்து போகலை. அந்த திருச்செந்தூரில் இருக்கிற அத்தனை பேரும் நினச்சாங்கன்னா அன்னைக்கு நைட் வந்து கடற்கரையில் படுத்துக்கிட்டு பௌர்ணமி நைட்டு முழுக்க கடற்கரையில் படுத்துட்டு என்னை சேவிச்சுட்டு போனாங்க அப்படின்னா அடு அழு அவங்க எல்லாரும் பணக்காரர்களாக ஆயிட முடியுமா? இது தெரியாமல் மொத்த பேரும் வந்து அங்கே கடவுள் கும்ப அங்கே வந்து ஏதோ கிடைக்கும்னு நினச்சி வரீங்களே, அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடைக்காது. உங்கள் கருமா உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேண்டுனாலும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. உங்கள் கருமாவையெல்லாம் கழிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். ஒரு வேளை உங்ககிட்ட ஒருத்தங்க கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவன் கொடுக்க முடியாமல் சிரமப்படுறான் அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அவன் கஷ்டம் தீர்ந்ததுக்கப்புறம் அவன் கொடுக்கட்டும்னு விடுங்க. அவனை போட்டு நசுக்கி எடுக்காதீங்க. அப்படி நசுக்கி எடுத்தீங்கன்னா அந்த கருமா உங்கள் தலையில் தான் ஏறும். முடியாமல் தான் அவன் கொடுக்காம இருக்கான். உங்களை ஏமாற்றணும்னு நினச்சானா அவனுக்கு கருமா போகும். ஆனால் அவன் முடியாமல் இருக்கும்போது அவனை போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்குனீங்கன்னா உங்கள் கருமா உங்கள் தலையில் தான் ஏறும். பல கஷ்டங்களோடு நம்மளை அணுகிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஆறுதலாவது பேசி அனுப்புங்க. அவங்கள துரத்தி அடிக்காதீங்க.
அங்கே துரத்தி விட்டுட்டு இங்கே வந்து என்கிட்ட நின்னா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவனுக்கு ரெண்டு வார்த்தை ஆறுதலாக பேசி ஒரு நேரம் சாப்பாடு போட்டு அனுப்பியிருந்தீங்கன்னா உங்கள் கர்மாவில் கொஞ்சமாவது இடைவெளி இருக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய முடியும். அது அப்படியும் செய்யாமல் அவங்களையெல்லாம் தப்பாக திட்டுறது, மிரட்டுறது, அந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு என்கிட்ட வந்து தெய்வமே அப்படின்னு நின்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்படி என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் தயவு செஞ்சு இல்லாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கருணை காட்டுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு கருணையை காட்ட முடியும். நீங்கள் என்ன கர்மாவோட வேணாலும் பிறந்திருக்கலாம், ஆனால் என் கோயிலுக்கு வர்றீங்க, என் கருணை வேண்டி வர்றீங்க அப்படின்னா உங்கள் மனசுலேயும் அதே கருணை இருக்கணும் அடுத்தவங்க மேலே. அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு ஐயனே அப்பனேன்னு வந்து என் முன்னாடி நின்னீங்கன்னா என்னால் உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். அப்படி நீங்கள் யாருக்குமே எதுவுமே செய்ய மாட்டீங்க. நீங்கள் ஒரு அதிகாரி அதிகார வர்க்கமாக இருப்பீங்க, நீங்கள் பெரிய பணக்காரர்களாக இருப்பீங்க. ஆனால் எனக்கு மட்டும் வந்து செய் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா என்னால் உங்கள் கருமாவை தாண்டி உங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அரசியல்வாதிகள் என் கோயிலுக்கு வர்றாங்க, பெரிய பெரிய பணக்காரங்க என் கோயிலுக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் என் என்கிட்ட இருக்கிறதையெல்லாம் பத்திரமா காப்பாற்றி கொடு தெய்வமேன்னு கேட்க வர்றாங்க. அவங்களுக்காகலாம் நான் எதுவும் செய்ய போகிறது கிடையாது, வந்தால் வந்துட்டு போகிறாங்க. ஆனால் உண்மையிலுமே என் மேலே பக்தி வச்சு என்ன பார்க்கணுன்னு சொல்லி வர்றவங்க எதான் ஒரு நல்ல காரியங்களையெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு என்னால் என்ன முடியுமோ, உன் குடும்பத்தை காப்பாற்றணும், உன் அப்பா அம்மாவை நோய் இல்லாமல் காப்பாற்றணும், உன் குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும், உன் மனைவியை ப பாதுகாப்பாக பா பத்திரமா பார்த்துக்கணும், உனக்கு உன் குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கணும், எல்லாமே நான் செய்கிறேன். ஆனால் நீ எனக்கு செய்ய வேண்டியது கஷ்டப்படுறவங்கள ஏதோ ஒரு வகையில் அவங்கள மேலே தூக்கி விடணும். ஒரு நேரம் சாப்பாடு போடுறதுனால மட்டும் ஒருத்தங்களுக்கு நம்ம நல்லது செஞ்சது ஆகாது. ஏதோ ஒரு வகையில் படிப்போ தொழிலோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள தூக்கி விட்ட அப்படின்னா உனக்கு நான் என்னெல்லாம் செய்யணுமோ, அதாவது நீ தூக்கி விட்டு தான் ஆகணும்னு இல்லை, உன் கருமா நீ தூக்கி விடும்போது ஒரு உன் கருமா கொஞ்சம் கழியும். உன் கருமா கழிஞ்சு நீ முழுமையாக எனக்கு தெரியும் போது தான் நான் கொடுக்கறத உன்னால் ஏற்றுக்கவே முடியும். அதனால் தயவு செஞ்சு உன் அந்த வெட்டியாக வேல் வாங்கி வைக்கிறேன், படங்க வாங்கி வைக்கிறேன், முருகா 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 முருகான்னு இருபத்தி நாலு மணி நேரம் சொல்லிகிட்டு இருக்கிறதுனால உனக்கு நான் எதுவும் செஞ்சிட முடியாது. உன் கருமாக்களை கழிச்சிட்டு வந்தீனா மட்டும்தான் உனக்கு என்னால் ஏதாவது செய்ய முடியும். அதனால் என் உன்னால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு உன் கருமாக்களை கழிச்சிட்டு வந்து என்னை பார் அப்படின்னு தான் முருகர் அன்னைக்கு பேசினார் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட. இதை தான் நீ சொல்லணும் அப்படிங்கிறதையும் எனக்கு தெளிவாக சொன்னார். அதுக்கப்புறம் என்னால் தூங்கவே முடியல அன்னைக்கு. அப்படி ஒரு கனவு என் வாழ்நாள்லேயே வந்தது கிடையாது. ஆனால் அன்னைக்கு நான் அந்த கனவை அப்படியே முருகர் சொன்னது எல்லாமே எனக்கு அவ்வளோ சரியாக பட்டுது. நம்ம நம்ம கருமாவை கழிக்காமல் போய் அவர்கிட்ட எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்டு எது பிரயோஜனமும் இல்லை. நம்ம நம்ம நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யலாம், அதன் மூலமாக அவர்கிட்ட இருந்து வரம் வாங்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.